நன்றி உணர்வுன்றது மனித உணர்வின் உச்சம். நாயால் பூனையால் சிங்கத்தாலெலாம் நன்றியோடு இருக்க முடியாது. நாயோட நன்றி உணர்வு எஜமானுக்கு மட்டும்தான். ஆனால் மனிதனுடைய நன்றி உணர்வு எது வரைக்கும்னா இந்த உலகத்துக்கே. நன்றி உணர்வுள்ள ஒரு மனிதன் யாருக்கு சொந்தம் அப்படின்னா இந்த உலகத்துக்கே சொந்தம். நன்றி உள்ள ஒரு மனிதன் யாருக்கு சொந்தம்? அவனை பார்த்து பொறாமப்படலாம், அதுவும் பிரச்சனை. அவனை எதிர்க்கலாம், அதுவும் பிரச்சனை. எல்லா எல்லா அசிங்கத்தையும் அவன் மேலே மாறி மலத்தை கூட அவன் மேலே வீசலாம். எல்லாமே யார் பிரச்சனை? உன் பிரச்சனை. நன்றி உள்ளவன் எப்பவுமே என்ன தான்? நன்றி உணர்வு உள்ளவன் தான். அவனை என்ன பண்ண முடியாது. நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா ஞானம் பேர், அதுக்கு பேர். நன்றி உணர்வோடு இருந்தாலும் ஞானம்னாலும் ஒன்று தான். அதனால் என்னுடைய முதல் புக்கே நன்றி உணர்வு தான். சரியா? நன்றி உணர்வுலாம் யாருக்கு இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சாப்பிட்றான் அரிசி மேலே நன்றி உணர்வு இல்லை, இல்லை ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ கோழிக்கறியோ நன்றி உணர்வு. பசி தீக்கிற ஒரு ம உணவு அது, மருந்து. அது ஆடாக இருந்தால் மாடாக இருந்தால் என்ன, அதுக்கு அது நன்றியோடு என்ன பண்ணலாம்? சாப்பிட்லாம். வாழணும்னு எல்லாருமே நினைக்கலாம். நினைக்கிறியா என்ன? நீ நினச்சபடி தான் வாழணும்னு நினைக்கிறே தவிர அது அது இஷ்டத்துக்கு வாழட்டும், நான் உனக்கு ஆதரவு தரேன்னு சொல்கிறேன் உனக்குறானா என்ன?